இறுதி செய்தியாக Chief Justice of India Thiru Chandrachud அவர்களுடைய வீட்டில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டம் நடந்திருக்கு சார். அதில் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டு இருக்காரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய விவாதமாக, சர்ச்சையாக செய்தி ஊடகங்கள் எல்லாம் அது இப்போது பேசு பொருளாக இருக்குது. அதில் பிரபல வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷனுமே அவர் சொல்லியிருக்காரு, இது வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட், அதாவது கோர்ட்டோட கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு எதிரானது, இது ஒரு செக்யூலர் கண்ட்ரியில் இது வந்து சரியானது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விமர்சனங்கள்லாம் அவர் முன் வச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பிரசாந்த் பூஷன் மாதிரி ஒரு அறிவுஜீவிகள் தங்களுக்கு அறிவு இல்லை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஓ, பிரசாந்த் பூஷன் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி அவர் விநாயகரை பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு எங்கள் வீட்டில் ஒரு பூஜை இருக்குது, நீங்கள் வந்துட்டு போங்க சார்னா பிரைம் மினிஸ்டர் போக போகிறாரு. நீங்கள் கூப்பிடலை, அவர் வரல. இல்லை எங்கள் சோனியா வீட்டில், ராகுல் வீட்டில் நாங்கள் விநாயகர் சதுர்த்தி வச்சுருக்கோம், பிரைம் மினிஸ்டர் சார் நீங்கள் கொஞ்சம் வாங்க, ஆரத்தி நேரத்தில் வந்து சுண்டல் வாங்கிட்டு போங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் போய் சுண்டல் வாங்கிட்டு போக போகிறாரு. சார், நீ கொண்டாடுறது இல்லைன்னா அதுக்கு பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ண போகிறாரு? யாராவது சோனியா காந்தி கையை பிடிச்சி, ராகுல் காந்தி கையை பிடிச்சி, பிரசாந்த் பூஷன் கையை பிடிச்சி, அரவிந்த் கெஜ்ரிவால் கையை பிடிச்சி, மணிஷ் சிசோடியா கையை பிடிச்சி நீ எல்லாம் உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடாத யாராவது சொன்னாங்களா? சார், கவர்மெண்ட் தான் செக்குலர். மீண்டும் சொல்லுகிறேன், அரசாங்கம் தான் செக்குலர். நீங்களும் நானும் செக்குலர் கிடையாது. மோடி செக்குலர் கிடையாது, பிரசாந்த் பூஷன் செக்குலர் கிடையாது. பிரசாந்த் பூஷன் செக்குலராக இருந்தால் அவர் வந்து ஏன் ரோஹிங்கியாக்காக வாதாட வேண்டும்? ஏன் அந்த மக்கள் இங்கே வர வேண்டும்? ஏன் இந்துக்களுக்கு எதிராகவே கேஸ் போட்டு கொண்டிருக்க வேண்டும்? நீ செக்யூலராக இருந்தால் இந்துக்களுக்கு ஆதரவாகவும் பேசணும், முஸ்லீமுக்கு ஆதரவாகவும் பேசணும்னு பேச பேசுறதே இல்லையே. அப்போது பிரசாந்த் பூஷன் செக்குலர் இல்லை, பிரசாந்த் பூஷன் ஜிஹாத்தி ஆதரவாளர், எவாஞ்சலிஸ்ட் ஆதரவாளர், அவர் செக்குலர் கிடையாது. அதனால் செக்குலர் பேசுறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஹிந்து சமுதாயத்துக்காக நான் இந்த விஷயத்தில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா பிரசாந்த் பூஷன் சொன்னால் செக்குலர். அப்படி அவர் எங்கேயுமே இது வரைக்கும் பண்ணது கிடையாது. காஷ்மீரா முன்னூற்றி எழுபது வேணும்னு தான் பேசுவார், ரோஹிணியாவா அவங்க குடியுரிமை கொடுக்கணும்னு தான் பேசுவார், ஹிந்துவா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடக்கூடாதுன்னு தான் பேசுவார். அதனால் இவரெல்லாம் செக்குலர் கிடையாது. அதனால் செக்குலரிசத்துக்கு இவர் டிஃபைன் பண்ண வேண்டிய மோ அதாவது நான் நன்றாக சொல்கிறேன், அரசாங்கம் செக்யூலர், சிட்டிசன் செக்யூலர் இல்லை சார். நீங்கள் ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறீங்க, பாஸ்கர் ரிலிஜன் ஒன்று கேட்குதா இல்லையா சார்? செக்யூலர் ஸ்டேட்டாக இருந்தால் ரிலிஜன் அப்போ கேட்கக்கூடாதுன்னா கேஸ் போடுங்க. செக்யூலர் ஸ்டேட் என்றால் அரசு மத பாரபட்சம் உங்கள்கிட்ட பார்க்காதுன்னு அர்த்தம். நான் பூஜைக்கு போக மாட்டேன்னு அர்த்தம் இல்லை. சந்திரசூட் பூஜைக்கு ஒரு ஒரு ஆள் வந்து தன்னுடைய நண்பரை கூப்பிடத்தான் செய்வார்.
ஒரு அதிகாரி தன்னோட வீட்டுக்கு வரணும்னு தான் ஒருத்தர் விரும்புவாங்க, ஒரு செலிபிரிட்டி வரணும்னு தான் விரும்புவாங்க. இவர் கூப்பிடலாம், அவர் போகலாம். அந்த இடத்துல நீங்கள் வந்து அவங்க என்ன பேசினாங்க, இதுதான் பேசினாங்களா? மோடி அங்கே போய் இந்த கேஸில் இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுங்கன்னு சொன்னாரா? இல்லை சந்திரசூட் மோடிகிட்ட போய் நான் இந்த கேஸில் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கலாமான்னு கேட்டாரா? என்ன சார் நீங்கள் பார்த்தா பேசக்கூடாதா? அதாவது நாகரிகம் உள்ள மனிதர்களாக நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்களே. ஏர்போர்ட்டில் ரெண்டு பேர் வேறு வேறு கருத்துள்ள ரெண்டு தலைவர்கள் பார்த்து கொண்டால் கூட மூஞ்சி இந்த பக்கம் திருப்பிட்டு அந்த பக்கம் திருப்பிட்டு போகணுங்கிற ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக உங்களுக்கு தோணலையா பிரசாந்த் பூஷன் பேசுறது? ரெண்டு பேர் பேசக்கூடாது. இவர் போய்விட்டால், இவரை சந்திரசூட் வீட்டுக்கு போய்விட்டாலே இவர் நேர்மையை சந்தேகிக்கிறார்ந்தா, நீங்கள் ரோஹிங்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணும்போது நான் உங்களுடைய நேர்மையை சந்தேகிக்கிறேனே, நீங்கள் முத்தலாக் வேண்டாம் என்று சொல்லும்போது உங்களுடைய நேர்மையை வேண்டும் என்று சொல்லும்போது உங்களுடைய நேர்மையை சந்தேகிக்கிறேனே, காஷ்மீர் வேண்டும் முன்னூற்றி எழுபது வேண்டும் என்று சொல்லும்போது உங்களுடைய நேர்மை, நீங்கள் கேஸ் எந்தெந்த கேஸ்லாம் ஆதரவாகிறீங்களோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களை தேச விரோதி என்று சந்தேகிக்க வேண்டியிருக்கிறதே. அப்போ நீங்கள் தேச விரோதி என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். இயல்பான ஒரு விஷயத்தை இயல்பாக பார்த்து ஒன்றும் இல்லை சார். முந்தைய அரசாங்கத்தில் அரசாங்கமே இஃப்தார் பார்ட்டி கொடுத்துட்டு இருந்ததா இல்லையா? இஃப்தார் பார்ட்டியை அரசாங்கம் கொடுக்கணும். செக்யூலர் நாட்டில் அரசாங்கம் தீபாவளி கொடுத்துருக்கா? ராஷ்டிரபதி பவனில் தீபாவளி கொண்டாட்டம் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் வாங்கள் அப்படின்னு ஜனாதிபதி கொடுத்துருக்காரா? இல்லை இல்லை. ஆனால் ஜனாதிபதி இஃப்தார் பார்ட்டி கொடுத்துருக்கிறாரே. காங்கிரஸ் கட்சி தலைவி தன்னுடைய வீட்டில் இஃப்தார் பார்ட்டி கொடுத்தாங்களே, அந்த இஃப்தார் பார்ட்டிக்கு அரசு அதிகாரிகள் போயிட்டு இருந்தாங்களே, ஏன் போனாங்க? சோனியா காந்தி வீட்டில் ஒரு இஃப்தார் பார்ட்டி, அந்த இஃப்தார் பார்ட்டியில் அன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்ததாக படம் வந்து கொண்டிருக்கிறதே, பாலகிருஷ்ணன் அங்கே போய் இருந்தாருன்னு படம் வருகிறதே. அப்போ பாலகிருஷ்ணன் சோனியா காந்திகிட்ட போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்தாரா? சோனியா காந்தி ரிட்டனா பாலகிருஷ்ணன் சீஃப் ஜஸ்டிஸ் நான் சொல்கிறதை நீங்கள் எல்லாம் கேளுங்கன்னு சொன்னாங்களா? அதனால அல்பம் என்றால் பிரசாந்த் பூஷன் மாதிரி ஒரு அல்பத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. இப்படி ஒரு சிந்தனைனா இது சிந்தனையில வக்கரம்னு அர்த்தம். இவர்கள் செக்குலரை பேசலைங்க, இவர்கள் தேசத்துக்கு எதிராக பேசுகிறார்கள், மக்கள் மத்தியில் குழப்பத்தை விளைவிக்கிறாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், பிரசாந்த் பூஷன் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சட்டம் தெரிந்தவர்களாக இருந்தால் நாடுதான் செக்யூலர், நீங்களும் இல்லை நானும் இல்லை பிரதமரும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள்.
சார், இப்போ பிரியங்கா சதுர்வேதி போன்ற பிரபலங்கள் எல்லாம் இப்போ இவர்கள் இருவரும் சந்திச்சிட்டாங்க, இதனுடைய பாதிப்பு வந்து அவருடைய தீர்ப்புல இருக்குமோ அப்படிங்கக்கூடிய சந்தேகங்களை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து நிறைய கட்டுரைகள் வெளியில வரப்போகுது, பல விவாதங்களும் கிளப்பப்படும் நம்பப்படுது சார். இதை எப்படி பாக்குறீங்க?
சார்? இது எல்லாமே ஆக்டிவேஷன் ஆஃப் டூல் கிட்டு தான் சார். இப்போது பிரியங்கா சதுர்வேதி என்ன சொல்கிறாங்க, மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் வரப்போகுது, இப்போ இது சம்பந்தமான கேஸ் இருக்கிறது, என்ன தீர்ப்பு சொல்ல போகிறார்? சரி, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் தருகிறது, இல்லை எந்த ஒரு நீதிமன்றம் தருகிறது, நீங்கள் வந்து அந்த தீர்ப்பை விமர்சிக்கலாம். தீர்ப்பை தந்த நீதிபதியினுடைய மோட்டிவ் என்ன என்று கேட்கக்கூடாது. கேட்டீங்கன்னா அது வந்து அவமரியாதை அப்படிங்கிறதான் சொல்லுது. அப்போ நீங்கள் தீர்ப்பே வரவில்லை, தீர்ப்பே வருவதற்கு முன்னாலேயே இவர் என்ன தீர்ப்பு சொல்லுகிறார், மோடி பார்த்து விட்டாரே அப்படின்னு சொன்னால் இதை விட ஒரு சீஃப் ஜஸ்டிஸை அவமரியாதை பண்ண முடியும். இந்த சீஃப் ஜஸ்டிஸுங்கிறத அதைத்தான் சொல்கிறேன். இந்த நாட்டில் இன்ஸ்டிடியூஷனை மதிக்கிறது என்பது எதிர்கட்சிகள், அதாவது காங்கிரஸ் என்ன சொல்லுது, பிஜேபி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் கையில் வச்சிருது. அது எப்படி சொல்ல முடியும்? நீ அப்போ நீங்கள் இன்ஸ்டிடியூஷன்ஸை கையில் வச்சுட்டு கேள்வி தானே வருகிறது, அதானே வருது. அப்போ இன்ஸ்டிடியூஷனை இவர்கள் மதிக்கவில்லை என்று அர்த்தம். ஒரு சீஃப் ஜஸ்டிஸை இவங்க மதிக்காம, அதாவது இப்போ ஒன்றும் இல்லை சார், சந்திரசூட் என்ன சார் ஆதரவாக சொல்லியிருக்காரு இது வரைக்கும். சந்திரசூட்டினுடைய நீங்கள் ஹிஸ்ட்ரி பாருங்கள். சந்திரசூட்லாம் நான்லாம் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆகும்போது பயந்தேன், ஐயோ இவரை போய், ஐயோ இவர் என்றைக்குமே அரசாங்கத்துக்கு ஆதரவாக கொடுத்ததே கிடையாது. அதுவும் கொஞ்சம் அந்த என்றைக்குமே அவர் ரைட் விங் தீர்ப்பு அவர்கிட்ட பெருசாக வந்ததே கிடையாது. த்ரீ செவன்ட்டிங்கிறது அழகான தீர்ப்பு, அதை நம்ம ஏன்னா அது நியாயத்தின்பால் உள்ள தீர்ப்பு, அது அரசாங்கத்துக்கான தீர்ப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்போ சந்திரசூட் சந்திரசூட்டுங்கிறது வந்து நீங்கள் நல்லா பார்த்துங்க, இவங்களெல்லாம் கூட குளிஜியத்திலேருந்து வந்தவர்கள் தான். குளிஜியமே நம்ம வேண்டாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ நாம் வந்து அதுக்காக அவருடைய மோட்டிவை நாம் சொல்ல முடியுமா? உங்களுக்கு அப்பா கூட ஜட்ஜிவாக தான் இருந்தார், அதுலேருந்து தான் நீங்கள் வந்தீங்க அப்படி யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரு சிஸ்டம் என்று இருக்கிறது, அந்த சிஸ்டத்தை நாம் மதிக்கிறோம். அந்த சிஸ்டம் போக வேண்டும் என்பதற்கு நாம் காரணம் சொல்லுகிறோம், அதெல்லாம் வேறு. ஆனால் அந்த சிஸ்டத்துலேருந்து வந்தவரை பார்த்து நீ மோட்டிவ் சொன்னீங்கன்னு அர்த்தம். இப்போ சந்திரசூட்டை இப்போ இந்த ஆர்ஜி மருத்துவமனை
வெஸ்ட் பெங்கால்
கபில் சிப்பாலை பார்த்து சில கடுமையான கேள்வி கேட்டார் சார். ரொம்ப சிம்பிள் சார். ஏன்னா நம்ம சைட்லேயும் அரசு வழக்கறிஞர் கபில் சிபல் விடு விடுன்னு விட்டுட்டார், சிரிக்காதீங்கன்னு கேட்குற அளவுக்கு பேசிட்டார் சார். அப்போது உங்களுக்கு கடுமையான, ஏன்னா கபில் சிப்பல்லாம் கடுமையான கேள்வி எந்த ஜட்ஜஸும் கேட்டதில்லை. இதை பிரசாந்த் பூஷன் கோர்ட்டை அவமதித்ததுக்காக வெறும் ஒரு ரூபா ஃபைன் போட்டாங்க சார் பிரசாந்த் பூஷனுக்கு. மன்னிப்பு கேளு, நாங்கள் கேட்க முடியாது, என்னெல்லாமா சண்டை வந்தது, கோர்ட்டை அசிங்கமாக பேசினார், கடைசியில் ஒரு ரூபா ஃபைன் போட்டாங்க. இதே சாமானியனாக இருந்தால் அவனுக்கு இனிமே பார் பண்ணியிருப்பாங்க, நீ செக், நீ வந்து you are barred from பார் கவுன்சில்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லலையே, ஒரு ரூபா தானே கொடுத்தாங்க. அதுவே இவர் பிரசாந்த் பூஷனுக்கு ஆதரவுன்னு தானே சொல்லணும். அப்போது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், மோட்டிவ் தப்பு இந்த கேஸில். அதாவது இந்த கேஸு, இந்த ஆர்ஜி கேஸ் வராமல் இப்போ சந்திரசூட் இவ்வளோ கேள்வி கேட்காம இருந்திருந்தா கூட உங்களுக்கு இந்த கோபம் வந்திருக்காதோ நினைக்கிறேன். இப்போ அவர்களுடைய கேஸெல்லாம் தோந்து கொண்டு இருப்பதால் அது கேஸில் நியாயமெல்லாம் தோந்து கொண்டு இருக்கிறது. எப்படி இப்போ ராகுல் காந்தி அமெரிக்காவில் போய் இந்தியன் எலெக்ஷன் ஒழுங்காகவே நடக்கவில்லை, ஒழுங்காக நடந்திருந்தால் இரநூத்தி நாற்பது கூட கடத்தியிருக்கிறாரு அப்படின்னு பேசுகிறாரோ அது மாதிரி வந்து இதெல்லாம் டூல் கிட் சார். இதே தான் பங்களாதேஷில், இதே தான் இலங்கையில், இதாவே எல்லா இடத்துலையும். This is a tool kit being operated. Prashant Bhushan is a part of the tool kit. அதான்.